திருவிக நகர் சட்டமன்ற உறுப்பினர் தாயகம் கவியின் பேச்சால் சட்டப்பேரவையில் சிரிப்பலை ஏற்பட்டது. சட்டப்பேரவையில் வினாவிடை நேரத்தில் பேசிய திருவிக நகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் தாயகம் கவி சென்னை பெரம்பூர் பகுதியிலிருந்து பல்வேறு பகுதிகளுக்கு பேருந்துகள் வேண்டும் என்று வரிசையாக பட்டியலிட்டுக் கொண்டிருந்தார். இதனால் ஒரு கட்டத்தில் பொறுமையிழந்த சபாநாயகர் அப்பாவு ஒரே நேரத்தில் எத்தனை வழித்தடங்களுக்கு பேருந்து வேண்டும் என கேட்டால் அமைச்சருக்கு எப்படி நினைவிருக்கும் என்றும் அதனால் ஓரிரு வழித்தடங்களுக்கு மட்டும் கேளுங்கள் என்றும் கூறினார். பிறகு மீண்டும் பேச்சை தொடர்ந்த தாயகம் கவி மீண்டும் முன்பு போலவே வரிசையாக ஊர் பெயர்களை சொன்னார். அப்போது போக்குவரத்து துறை அமைச்சரை நோக்கி பேசிய சபாநாயகர் அப்பாவு பேசாமல் பெரம்பூரிலிருந்து அனைத்து பகுதிகளுக்கும் பேருந்துகளை இயக்கிவிடுங்கள் என்று நகைச்சுவையாக கூறினார். இதனால் சட்டப்பேரவையில் சிரிப்பலை ஏற்பட்டது. பின்னர் எழுந்து பேசிய போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் இன்னும் பல்வேறு இடங்களில் புதிய பேருந்து சேவைகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார்.
பெரம்பூர் பேருந்து நிலையத்திலிருந்து ரெட்டை ஏரி வழியாக பெரியபாளையம் கோயில் வரையிலும், அதே போலவே பெரம்பூரிலிருந்து சோழிங்கநல்லூர் வரையிலும், பெரம்பூரிலிருந்து திருவொற்றியூர் எண்ணூர் வழியாக பொன்னேரி வரையிலும், பெரம்பூரிலிருந்து சாந்தோம் கடற்கரை, மெரினா கடற்கரை, எலியட்ஸ் கடற்கரை வழியாக ஈச்சங்காடு கோவளம் வரையிலும், பெரம்பூரிலிருந்து அம்பத்தூர், ஆவடி, ஈச்சங்காடு, பூவிருந்தவல்லி வழியாக ஸ்ரீபெரும்புதூர் வரையிலும், அதே போலவே பெரம்பூரிலிருந்து திருமங்கலம் புறநகர் சாலை வழியாக பெருங்களத்தூர், கூடுவாஞ்சேரி, மறைமலை நகர், மகேந்திரா சிட்டி வழியாக செங்கல்பட்டு வரையிலும் புதிய வழித்தடம் அமைத்து தருமாறும், அதே போலவே பெரம்பூரிலிருந்து எழும்பூர் அண்ணா சாலை வழியாக அண்ணா சதுக்கம் செல்லுகின்ற 29A என்ற பேருந்துக்கு பதிலாக புதிய பேருந்து ஒன்றினையும்,
இல்ல, நான் படித்தேன். நீங்க அமைச்சர் பெரம்பலூரை ஒரு பாயிண்டா வச்சு தமிழ்நாடு முழுவதும் பஸ் கேட்காங்க, கொடுத்துருங்க.
அதை போலவே பெரம்பூரிலிருந்து கீழ்ப்பாக்கம் கார்டன், பச்சையப்பன் கல்லூரி, அரும்பாக்கம், மதுரவாயில் வழியாக திருவேற்காடு வரை செல்லுகின்ற 29A என்ற பேருந்துக்கு பதிலாக புதிய பேருந்து ஒன்றினையும் அமைத்து தருவாரா என்பதை மாண்புமிகு அமைச்சரிடம் தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
அங்க இருந்து ராதாபுரத்துக்கு ஒண்ணு கேட்டிருக்கலாமே எங்க ஊருக்கு. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, மாண்பு உறுப்பினர் தாயகம் கவி அவர்களை நான் என்னுடைய சிறு வயதிலிருந்தே பார்க்கிறவன். 100 முழக்கம் என்றாலும் மனதிலிருந்து அவர் எந்த குறிப்பும் இல்லாமல் முழக்கமிடுவார். இன்றைக்கு அதே போல பேருந்துகளையும் மனப்பாடமா வந்து சொல்லியிருக்கிறாரு. அதிலும் மிக சிறப்பாக கோயிலுக்கு போறதுக்கு பெரியபாளையம், வேலைக்கு போறதுக்கு சோழிங்கநல்லூர், சுற்றுலா போவதற்கு பீச்சுன்னு எல்லா இடத்தையும் சேர்த்து ஒரே கோர்வையாக கேட்டிருக்கிறார்.
நகர பேருந்துகள் ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டர் அளவுக்கு தான் இயங்க முடியும். எனவே அந்த கிலோமீட்டர் அளவிற்குள் இந்த அவர் கேட்கின்ற வழித்தட நீட்டிப்புகள் எல்லாம் செய்ய முடியும் என்றால் அவற்றை செய்து தருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். அதே போல புதிய பேருந்துகள் கேட்டிருக்கிறார். புதிய பேருந்துகள் இப்பொழுது படிப்படியாக வந்து கொண்டிருப்பதற்கு பழைய பேருந்துகள் மாற்றப்படுகிறது, அவை மாற்றப்படும். இன்னும் சொல்லப்போனால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அவருடைய தொகுதியை உள்ளடக்கிய வடசென்னை பகுதியினுடைய வளர்ச்சிக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்து செயல்படுவதை நாம் எல்லாம் அறிவோம். நேற்றைக்கு கூட மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய தொகுதியான கொளத்தூர் தொகுதியில் 230/33 kV புதிய துணை மின் நிலையம் துவக்கப்பட்டது. அதுபோல பெரம்பூர் பகுதியில் அந்த பகுதிக்கு ஒரு புதிய மின்சார பேருந்துகள் இயங்குவதற்கு நடவடிக்கை எடுத்து அங்கே புதிய பணிமனை துவக்கப்பட்டிருக்கிறது. எனவே அவருடைய தொகுதியில் பேருந்து வசதிகள் கூடுதலாக செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.